இது இது வாழைப்பூ வத்தலுங்க. வாழைப்பூ வாங்கி சுத்தம் பண்ணி நீட் நீட்டாகவே எடுத்து வச்சுக்கலாம். நம்ம உள்ளே இருக்க அந்த நீட்டு நரம்பு மட்டும் எடுத்தால் போதுங்க. சின்ன நரம்பு இப்போல்லாம் எடுக்கிறதில்ல, சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லா சொன்னாங்க. இது மாதிரி நீட் நீட்டாக எடுத்து வச்சுட்டு தண்ணி கொதிக்க வச்சு அதில் லேசாக உப்பு, மிளகாய் பொடி கொஞ்சமாக தான் எல்லாம் போடணும். லேசாக மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு ஒரு கொதி வரும்போது வாழைப்பூவும் போட்டு வடிகட்டி நல்லா வெயில் ஆற வச்சு எடுத்தது. ரெண்டு நல்லா காஞ்சிடுச்சுங்க, உடம்புக்கும் நல்லது. இப்போ இதுவும் நான் வறுக்க போகிறேன். வெயில் நாளில் வந்து நம்ம நிறைய நம்ம யூஸ் பண்ணிக்கணும் வெயிலை. இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது தான். இதுக்கு லேசாக உப்பு காரம் போட்டு சாப்பிடலாம். எல்லா சாதத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிடலாம். வறுத்து எடுத்தாச்சு. ஒரு செகண்டில் வறுப்பட்டுடுச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு சாப்பிட, மொறு மொறுன்னு இருக்குது. இது வறுக்கிறதுக்கு முன்னாடி இது வறுத்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வீட்டில் கொஞ்சம் வெயில் பால்கனியில் இருந்தால் கூட செய்யலாங்க. ஒரு பூ ரெண்டு பூ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நமக்கு பிடிச்சா அடுத்து கண்டினியூ பண்ணிக்கலாம்.